வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சிறப்பான சேவையாற்றி இன்று பதவி விலகும் நிதி செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தனவுக்கு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பாராட்டு. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தலைமையிலான பிரதிநிதிகள் குழு சீன வெளியுறவு அமைச்சர் லீ ஜியான்சோவை சந்தித்து கலந்துரையாடல். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவால் கைது. தையிட்டி திசவிகாரை மற்றும் செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பான நிலைமைகளை வடமாகாண ஆளுநரிடம் நேரில் கேட்டறிந்த பிரித்தானிய தூதுவர். தொடர்வது விரிவான செய்திகள். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இன்று பதவி விலகும் நிதி செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தனவின் சிறப்பான சேவையை பாராட்டினார். நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் பாதக விளைவுகளை தவிர்த்து நேர்மறையான மாற்றத்தை உருவாக்குவது என்பது பொது நிர்வாக அதிகாரிகளின் முக்கிய பொறுப்பாகும் என்றும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவிக்கிறது. அண்மைய அவசர கால சூழ்நிலையில் நாட்டின் பொருளாதாரத்தை திறமையாக வழிநடத்தி பல முக்கிய வெற்றிகளை பெற்றுத்தந்த மஹிந்த ஸ்ரீவர்தனவின் அர்ப்பணிப்பையும் உழைப்பையும் ஜனாதிபதி பாராட்டினார். ஸ்ரீவர்தனவின் மதிப்பீடு செய்ய முடியாத பங்களிப்புக்காக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தனது நன்றியை தெரிவித்தார். இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற பிரியாவிடை நிகழ்வில் தனது நிதி செயலாளர் பதவியில் இருந்து ஓய்வு பெறும் மஹிந்த ஸ்ரீவர்தனவுக்கான பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் ஜனாதிபதி மேற்கண்ட கருத்துக்களை தெரிவித்துள்ளார். தமது உரையில் கடந்த மூன்று ஆண்டுகள் நிதி செயலாளராக பணியாற்றிய காலம் தனது தொழில்முறை வாழ்க்கையின் முக்கிய கட்டமாக அமைந்ததாக மஹிந்த ஸ்ரீவர்தன குறிப்பிட்டார். அரசாங்க தலைமை மாற்றமான போதும் தமக்கு தொடர்ந்து நம்பிக்கை வழங்கிய ஜனாதிபதியின் ஆதரவுக்கு நன்றி தெரிவித்து அவரின் ஆதரவு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். விழாவையொட்டி ஸ்ரீவர்தனவின் சேவையினை நினைவு கூறும் வகையில் ஜனாதிபதி அவருக்கு நினைவு சின்னம் ஒன்றையும் வழங்கியுள்ளார். சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் அழைப்பின் பேரில் சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தலைமையிலான பிரதிநிதிகள் குழு சீன வெளியுறவு அமைச்சர் லீ ஜியான்சோவை சந்தித்து கலந்துரையாடினர். இந்த சந்திப்பு பெய்ஜிங்கில் அமைந்துள்ள சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச துறை தலைமையகத்தில் நடைபெற்றது. இதில் சீனாவின் பதில் வெளிவிவகார அமைச்சர் சன் ஹயான் உள்ளிட்ட உயர்மட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். சந்திப்பு நேரத்தில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜேவிபியும் இடையிலான நீண்டகால நட்புறவை மீண்டும் வலியுறுத்திய லீ ஜியான்சோவோ இந்த உறவை பிரிக்கவோ அல்லது தாழ்வாக மதிக்கவோ முடியாது என்றார். இலங்கையின் இறையாண்மையை மதிக்கும் நிலையில் அதன் அபிவிருத்திக்கு தொடர்ந்து ஆதரவளிக்க சீனா தயாராக உள்ளது என்றும் மற்ற நாடுகளின் சுதந்திரத்திற்கு அச்சுறுத்தலாக அமைந்த நடவடிக்கைகளில் சீனா ஈடுபடுவதில்லை என்றும் அவர் கூறினார். இந்த சந்திப்பு இரு கட்சிகளுக்கும் அதனூடாக இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என்று ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். சீனாவின் தொடர்ந்த ஆதரவுக்கு அவர் நன்றி தெரிவித்ததோடு இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர புரிதலை ஜேவிபி மதிக்கிறது என்றும் கூறியுள்ளார். மேலும் தலைவர் மாவோ சேதுங்கின் காலத்திலிருந்து ஜனாதிபதி ஜி ஜின்பிங் வரை சீனாவின் அபிவிருத்தி பயணம் குறித்து பிரதிநிதிகள் குழு செய்த நேர்மறை பதிவுகளையும் சீன கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிச கொள்கைகளை தனித்துவமான முறையில் முன்னெடுத்ததையும் டில்வின் சில்வா பாராட்டினார்.
Colombo மாநகர சபையின் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் உடுவடுகே சந்தமாலி மீது அடையாளம் தெரியாத குழுவினர் நடத்தியதாக கூறப்படும் தாக்குதல் தொடர்பாக பெப்ரல் அமைப்பு கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. Colombo கிராண்ட் பாஸ் பகுதியில் மாநகர சபையின் புதிய தவிசாளர் தெரிவை தொடர்ந்து கடந்த திங்கட்கிழமை இரவு கொண்டாட்ட நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்வின் போதே சந்தமாலி தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது அவர் Colombo தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் தாக்குதல் குறித்து பெப்ரல் அமைப்பின் அறிக்கையில் சம்பவம் அவரது அலுவலகம் அருகே காத்திருந்த வேளையில் நடந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் பார்வைகளை வெளிப்படுத்தியதற்காக யாரும் தாக்கப்படக்கூடாது, இது அரசியலமைப்பில் உறுதியளிக்கப்பட்ட உரிமை என்று பெப்ரல் வலியுறுத்தியுள்ளது. மேலும் இது பெண்கள் அரசியலில் பங்கேற்பதை தடுக்கும் விதமாகவும் அவர்களுக்கான பாதுகாப்பு மற்றும் இடைமறியாத பங்களிப்புக்கு எதிராக இருப்பதாகவும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் தெரிவிக்கின்றது. எனவே சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை அவர்களின் சமூக அரசியல் அந்தஸ்து எதுவாக இருந்தாலும் கட்டாயம் கைது செய்து உடனடியான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அதிகாரிகளிடம் பெப்ரல் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்து கிடைக்கும் தகவல்களின்படி முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல இன்று காலை லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணையத்தில் விசாரணை ஆணையக்குழுவில் முன்னிலையாக இருந்தார். வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதை அடுத்து அவரும் அவரது மனைவியும் மகளும் உட்பட மூவரும் குறித்த ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது இந்த மூன்று சந்தேக நபர்களும் Colombo நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கும் அரசாங்கத்தின் திட்டத்தின் ஒரு பகுதியாக வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு செயல்படுத்தவுள்ள திட்டத்தின் கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. இம்மன்றம் அமைச்சின் உள்ளக மற்றும் ராஜதந்திர சேவைகளை டிஜிட்டல் வடிவமைப்பில் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை வேகமாக முன்னெடுக்க டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் ஒத்துழைப்புடன் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த சந்திப்பில் வெளிநாட்டு தூதரக சேவைகளை மின்னணு முறையில் நடைமுறைப்படுத்துவது, விரிவாக்கப்பட்ட டிஜிட்டல் தூதரக சேவைகளை அறிமுகப்படுத்துவது மற்றும் வெளிநாட்டில் பணியாற்றும் இலங்கையர்களுக்கான சேவையை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிமுறைகளை உருவாக்குவது ஆகிய முக்கிய அம்சங்கள் முக்கியமாக கவனிக்கப்பட்டன. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயனாளிகளுக்கு தகவல்கள் மற்றும் சேவைகளை லேசாக கிடைக்கும் வகையில் பயனளிப்பு நட்பு இணைய மேடைகள் உருவாக்கும் திட்டங்களும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது. மேலும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் கடவுச்சீட்டு விண்ணப்பங்கள் மற்றும் பிற உத்தியோகபூர்வ ஆவணங்களை சமர்ப்பிக்கும் நடைமுறைகளை எளிமைப்படுத்தும் வழிகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்த டிஜிட்டல் மறுசீரமைப்புகள் நிர்வாக தாமதங்களை குறைத்து பயனாளிகளுக்கு வழங்கப்படும் சேவைகளின் திறனை குறிப்பிடத்தக்க வகையில் மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தையிட்டி திசவிகாரை மற்றும் செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பான நிலைமைகள் குறித்து பிரித்தானிய தூதுவர் வடமாகாண ஆளுநரிடம் நேரில் கேட்டறிந்து கொண்டார். யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தின் போது இலங்கைக்கான பிரிட்டன் உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் இன்று வடமாகாண ஆளுநரை சந்தித்து பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடியுள்ளார். சந்திப்பின் போது யாழ்ப்பாணத்தில் உள்ள முதலீட்டாளர்களோடு தாம் மேற்கொண்ட கலந்துரையாடல்கள் குறித்து தூதுவர் ஆளுநரிடம் தெரிவித்ததோடு மேலதிக முதலீட்டு வாய்ப்புகள் குறித்தும் ஆர்வம் தெரிவித்தார்.
இதற்கு பதிலளித்த ஆளுநர் வடமாகாணத்தில் நிறுவப்படும் மூன்று முதலீட்டு மண்டலங்களுக்கான உள்கட்டமைப்பு திட்டங்கள் முன்னேற்றமடைந்து வருவதாகவும் இவை வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றும் என்றும் தெரிவித்தார். ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து பல்வேறு முதலீட்டாளர்கள் வலம் பெற தொடங்கியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இளையவர்களிடையே வெளிநாட்டு புலப்பெயர்வு எண்ணம் அதிகரித்துள்ள நிலையில் நாட்டிற்குள்ளேயே வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கான முயற்சியாகவே இந்த முதலீட்டு வலயங்கள் அமைக்கப்படுகிறது என்றும் ஆளுநர் குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை சுற்றுலா பயணிகள் வருகை, விமான மற்றும் கப்பல் சேவைகள் தொடர்பாகவும் தூதுவர் ஆர்வம் காட்டினார். யாழ்ப்பாணம் Colombo இடையிலான உள்ளூர் விமான சேவை ஏற்கனவே இடம்பெற்று வருகின்றது என்று ஆளுநர் கூறியதோடு கட்டுநாயக்கா பலாலி விமான சேவை தொடங்கப்படும் பட்சத்தில் இது பெரிய அளவிலான சுற்றுலா பயணிகளுக்கு இலகுவாக அமையும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கான பரிந்துரைகள் அரசாங்கத்திற்கு முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தையிட்டி திஸ்ஸவிகாரை செம்மணி புதைகுழி அகழ்வு மற்றும் காணி உரிமை தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல்கள் ஆகியவற்றை பற்றிய நிலைமைகள் தொடர்பாகவும் பிரிட்டன் தூதுவர் விசாரணை மேற்கொண்டார். அத்துடன் ஐநா முகவர் அமைப்புகள் ஊடாக பிரிட்டன் அரசாங்கம் இதற்கு முன் வழங்கிய நிதியுதவியை நினைவு கூர்ந்த ஆளுநர் தற்போது இந்தியாவில் தங்கியுள்ள அகதிகள் நாடு திரும்பும் சூழலில் அவர்களுக்கான வாழ்வாதார உதவிகள் அவசியமாக உள்ளது என்ற கோரிக்கையினையும் தூதுவரிடம் விளக்கியுள்ளார். முக்கிய வீதிகள் புதுப்பிக்கப்பட்டாலும் கிராமப்புற வீதிகள் மற்றும் உள்கட்டமைப்புகள் மீதான தேவைகள் மற்றும் வாழ்வாதார மேம்பாட்டுக்கான நடவடிக்கைகள் தொடர வேண்டும் என்றும் ஆளுநர் வலியுறுத்தியுள்ளார். இந்த சந்திப்பில் ஆளுநரின் செயலாளர் மற்றும் இணைப்பு செயலாளர்களும் பங்கேற்றிருந்தனர். நாடாளுமன்ற அமர்வுகள் நாளை காலை ஒன்பது முப்பது மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி அறிவித்துள்ளார். முன்னதாக இன்றைய நாடாளுமன்றத்திற்கான நாடாளுமன்ற நடவடிக்கைகள் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பமாகியது. எனினும் இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடர்பாக விவாதிப்பதற்காக எதிர்க்கட்சிகள் நேரம் ஒதுக்குமாறு கோரியதைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது. இதனால் இன்றைய நாடாளுமன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல முடியாததால் நாளை காலை ஒன்பது முப்பது வரை நாடாளுமன்றத்தை ஒத்திவைப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.